காண்டேகர் அவர்கள் எழுதிய அழகான சிறுகதை. தன் மகள் ரெண்டு குழந்தைகளை விட்டு கண்ணை மூடிவிட்டாள். மருமகனிடம்தான் ரெண்டு குழந்தைகளும் இருந்தார்கள். ஆனால் மகள் இறந்து ஆறு மாதங்கள் ஆகியிருந்த நிலையில் மருமகன் மறுமணம் செய்து கொண்டார். இனி குழந்தைகள் அங்கு இருப்பது நல்லது அல்ல என்று கோபத்தோடு அவர்களை கூட்டிக் கொண்டு வர கிளம்பியவரின் மனதை மாற்றிய அந்த உண்மை நிகழ்ச்சி என்ன? subscribe பண்ணிட்டு வாங்க, பார்க்கலாம். மருமகன் ராமநாதன் எப்போதும் தன்னுடைய கடிதங்களில் பிரமீளாவும் மணியனும் குஷாலாக இருக்கிறார்கள், மணியனுக்கு அடிக்கடி தாயின் நினைவு வருகிறது, ஆனால் பிரமீளா தன் சித்தியை சுட்டிக்காட்டி மணியா இவதான் உனக்கு அம்மா என்று சொல்லுகிறாள். அவன் கணப்பொழுது திகைத்து நிற்கிறான். அம்மாவின் நினைவு அவனுக்கு அதிகமாகிறது. நீங்கள் ஒரு தடவை நேரில் வந்தால் இதை பார்க்கலாம் என்று எழுதுவது வழக்கம். இந்த மாதிரியான முதல் கடிதத்தை என் மனைவியிடம் காட்டி படித்தபோது, இந்த கடிதம் அவர் எழுதியதே கிடையாது, அந்த சிரிக்கு ஏதோ மந்திரம் போட்டிருக்கிறாள். இரண்டாவது பெண்டாட்டி வந்தால் கணவன் அவள் கைப்பிடிக்குள் அடங்க வேண்டியதுதான். கமலியின் நினைவு வந்து அவள் கண்ணீர் வடிக்கலாகாது என்ற எண்ணத்தில் நான் வேடிக்கையாக, இது என்ன மாறாத கொள்கையோ என்றேன். கல்லின் மேலிட்ட கோடு அது. ஆனால் அது எனக்கு எப்படி தெரியும்? என் முதல் மனைவி இன்னும் உயிரோடு இருக்கிறாளே. என் பேரனுக்கு மாற்றாந்தாய் வந்த கோபத்தில் என் பரிகாசத்தை அவள் தெரிந்து கொள்ளவே இல்லை. அவள் மன கொதிப்புடன், நானே போய் எங்கேயாவது உயிரை விட்டு விடுகிறேன், தெய்வம் எங்கேதான் தூங்குகிறதோ, என்னை போன்றவளுக்கு தீர்க்காயுசை கொடுத்திருக்கிறது, என்னை கொண்டு போய் அந்த பெண்ணை உயிருடன் வைத்திருந்தால் என்று அழுதாள். எங்களுக்குள் இவ்விஷயமாக அடிக்கடி விவாதம் தொடங்கும். கமலி இறந்தபோது நான் ராமநாதனை பார்க்க போனேன். குழந்தைகளை அழைத்து வருவது பற்றி பேச்செடுத்தேன். அவர் அழுது கொண்டே தீன குரலில், குழந்தைகள் இல்லாட்டினா இந்த வீட்டில் நான் எப்படி இருப்பேன்? இதற்கு நான் என்ன பதில் சொல்வது? சில பச்சிலைகள் உண்டு. எவ்வளவு ஆழமான வெட்டுக்காயமாக இருந்தாலும் அவற்றை தடவினால் குணமாகும். குழந்தைகளின் விளையாட்டும் அந்த பச்சிலை போன்றதுதான். அதனால் ராமநாதனுடைய பேச்சை நானும் ஒப்புக்கொண்டேன். பிறகு ஆறு மாதங்களுக்குள்ளேயே அவர் இரண்டாம் கல்யாணம் செய்து கொண்டார். அவருக்கு அவ்வளவாக அவசரம் இல்லை. ஆனால் பின்னால் முகூர்த்தம் இல்லை என்பது ஒரு காரணம். இன்னொன்று, மனைவி இறந்த வருஷமே மறுமணம் செய்து கொள்ளாவிட்டால் பின்பு ரெண்டு வருஷங்களுக்கு அந்த வழியே போகக்கூடாது என்பதும் ஒரு மரபு. தம் மாப்பிள்ளையின் இரண்டாம் கல்யாணத்துக்கு இறந்த பெண்ணின் பெற்றோர்கள் மன துணிவோடு போவார்களா? நாங்கள் போகவில்லை. விவாகம் ஆனவுடனே குழந்தைகளை தம் வீட்டுக்கு அழைத்து வருவது நல்லதல்ல என்று சில மாதங்கள் ஒத்தி போட்டோம். ஆனால் உள்ளம் அமைதியாக இல்லை. அவளோ மாற்றாந்தாய், அதிலும் நவீன காலத்து படித்த பெண். அவளுடைய அதிகாரத்தில் குழந்தைகளுக்கு நல்ல தூக்கம் கூட வராது.
கணவனுடன் உலாவ போக அவளுக்கு ஆசையாக இருக்கும். நாலு வயது பையனான மணியன் அவளுடைய ஆசைகளுக்கு தடைக்கலாகத்தானே இருப்பான். பிரமிளா மட்டும் என்ன, ஒன்பது வயது பெண், புதிய தாய்க்கு என்ன உதவி செய்ய முடியும்? பிரமிளாவும் மணியனும் என் கண்ணுக்கு இளம் பறவை குஞ்சுகளாக தோன்றினார்கள். அவர்களுடைய புதிய தாய் தன் சொந்த ஆனந்தத்தில் மூழ்கி கிடப்பாள். இந்த மயக்கம் ராமநாதனுடைய கண்களிலும் ஏறித்தான் இருக்கும். இந்த தாயில்லா குழந்தைகள் வெளியே ஒருவரை ஒருவர் அணைத்து கொண்டு தூங்குவார்கள். பூச்சாண்டிக்கு பயந்து அவர்கள் நடுங்கினால் அவர்களை அன்புடன் அணைத்து கொள்ள அங்கே யார் இருக்கிறார்கள்? அவர் மனதில் என்னென்னவோ ஓட்டங்கள். கை காட்டி விழுந்து வண்டி புறப்பட்டது. நானும் ஜன்னல் வெளியே தலை நீட்டி பழக்கமான அந்த இடங்களை பார்க்கலானேன். கமலியை கொண்டு விடவும் அழைத்து போகவும் நான் எத்தனை தடவை இதே வண்டியில் வந்திருக்கிறேன். இதோ அந்த சிறிய வாராவதி வந்துவிட்டது. பெரிய கேட் வந்தது. அதற்கு வெளியே ஜனங்கள் கூட்டமாக நிற்பது தெரிந்தது. எல்லா பொருளும் உலகம் முழுவதும் முன்பு போலத்தான் இருக்கிறது. ஆனால் என் கமலி எங்கே? நீர் தழும்பிய கண்களோடு நான் ஸ்டேஷனில் நின்ற மக்களை இறங்கி நின்று பார்த்தேன். தாத்தா என்ற கூக்குரலை கேட்டு என் மெய் சிலிர்த்தது. மணியன்தான். வண்டியில் என்னை கண்டு துணிச்சலோடு கூவிய மணியன் நான் அருகில் வந்ததும் ராமநாதனுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டான். வீட்டுக்கு புறப்பட்ட போது நான் மணியனுடைய முகத்தை உற்று பார்த்து, குழந்தை இளைத்திருக்கிறான் போல் இருக்கிறதே என்றேன். இப்போது அவனுடைய எடை ரெண்டு பவுண்டு கூடியிருக்கிறது மாமா. எனக்கு அது உண்மையாகவே தோன்றவில்லை. மாற்றாந்தாயுடன் வாழும் நான்கு வயது பையனுக்கு எடை கூடுகிறதா? வீடு சேர்ந்ததும் அந்த பெண் எனக்கு நமஸ்காரம் செய்தாள். அவளுடைய முகத்தில் அன்புதான் தெரிந்தது. ஆனால் என் மனதுக்குள் கிழவனான என் கண்ணிலேயே மண்ணை தூவும் நாடகமாயுது என்று எண்ணிக்கொண்டேன். முகத்திலிருந்து உள்ளத்தை எப்படி பரீட்சை பண்ணுவது? நான் நினைத்தது சரிதான் என்பது அன்று பகலிலேயே தெரிந்துவிட்டது எனக்கு. நான் சிறு தூக்கம் போட்டு முடித்ததும் குழந்தைகளை அழைத்து போகும் விஷயத்தை ராமநாதனிடம் எப்படி ஆரம்பிப்பது என்று யோசித்து கொண்டிருந்தேன். அவர் சாய்வு நாற்காலியில் உட்கார்ந்து ஏதோ படித்து கொண்டிருந்தார். அது வேதாந்த நூலாக இருக்க முடியாது என்று நிச்சயமாக தெரிந்தும், என்ன பாராயணம் நடக்கிறது என்று கேட்டேன். ஒரு மாத பத்திரிகையின் விசேஷ மலர். விசேஷ மலரா? இப்போது தீபாவளி கூட இல்லை, நவராத்திரி இல்லை, பொங்கல் இல்லை. இல்லை, நாளைக்கு ஒரு மாநாடு நடக்கப் போகிறது. இந்த வட்டாரத்தில் உள்ள எழுத்தாளர்களின் மாநாடு. ஓ, அதற்காக இந்த விசேஷ மலரோ? ஆமாம், காதல் கதைகள் கொண்ட தனி மலர். அப்படியானால் கிழவர்கள் இதில் ஒரு பிரதி கூட வாங்க மாட்டார்கள். மதிப்புரைக்கு இனாமாக கிடைத்தால் வாங்கிக் கொள்வார்கள் இல்லையா? நாங்கள் இருவரும் மனம் விட்டு சிரித்தோம். ராமநாதன் அந்த மலரை என்னிடம் கொடுத்தார். நான் ஏடு ஏடாக புரட்டினேன். முதல் கதையில் என் கண் நிலைத்து விட்டது. பெயர், படம், அவனே இவன் பிரபாகரன். இன்டரில் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றான். பிறகு ஜூனியரில் அந்த இசைக்குயில் சாலினியின் பித்து பிடித்து உபகார சம்பளத்தை இழந்தான். சீனியரில் வேறொரு கல்லூரிக்கு போய் பிஏயில் முதல் வகுப்பில் பாஸானான். ஆனால் நான் ராமநாதனிடம் வியப்போடு, இவன் என் மாணவன்தான் என்றேன்.
கணக்கு மாணவனா இவ்வளவு ஜோராக கதை எழுது எழுதுகிறான்? இப்போது நான் ஆச்சரியமுற வேண்டியிருந்தது. கணிதமும் கதையும். லட்சாதிபதியான ஒரு வியாபாரி திவாலான செய்தியை நான்கே வரியில் விளையாட்டாக கூறும் கணித நூல் எங்கே? கதாநாயகி கொடுத்த ஐம்பது காசு கைக்குட்டை தொலைந்து போனதினால் கதாநாயகனுடைய கண்களிலிருந்து எத்தனை குடம் நீர் வடிந்தது என்று விம்பிக்கொண்டே வர்ணிக்கும் கதை இலக்கியம் எங்கே? இவன் எப்போதும் கதை எழுதுகிறானா? ஆமாம். கடல் நீருக்கு அருகே எங்கேயாவது நல்ல தண்ணீர் இருக்கும் என்பதும் உண்மைதான். கதைகள் நன்றாக எழுதுகிறான், எப்போதும் எழுதுகிறான். ஆனால் எப்போது பார்த்தாலும் அவனுடைய கதையில் ஒரு காதலி ஆணை ஏமாற்றுகிறாள். இதுதான் அவன் கதையாக இருக்கும். இந்த பிரபாகரனுக்கும் சாலினிக்கும் ஜூனியரில் ஏற்பட்ட சந்திப்பும் அதனால் அவனுக்கு படிப்பில் கவனம் குறைந்தமையும் சீனியரில் அவன் வேறு கல்லூரிக்கு சென்றதும் மாணவர்களிடையே ஏற்பட்ட பரபரப்பும் எல்லாம் எனக்கு லேசாக நினைவுக்கு இருந்தது. பாவம், அவனுக்கு ஒருவேளை காதல் முறிவு ஏற்பட்டிருக்கலாம். இருக்கலாம். அவன் குடித்தனம் சரியாகத்தான் நடக்கிறது. வக்கீல் தொழிலில் சக்கை போடு போடுகிறான். மனைவி அழகாக இருக்கிறாள், குழந்தைகளும் ரெண்டு இருக்கிறது. அப்படியா, அவனுக்கு கல்யாணம் ஆகிவிட்டதா என்ன? ராமநாதன் என்னை பார்த்து சிரித்தார். எனக்கும் இந்த காதல் முறிவின் கருத்தெல்லாம் விளங்கவில்லை. வக்கீல் தொழில், மனைவி, குழந்தைகள், இதனோடு காதல் முறிவு. நான் கையில் இருந்த மலரை தற்செயலாக புரட்டினேன். சடக்கென்று ஒரு படத்தின் மேல் என் பார்வை விழுந்தது. அது சாலினியின் படம்தான். கீழே இருந்த பெயரை கூட கவனிக்காமல் நான் ராமநாதனிடம், இவள் தானே அந்த காதல் முறிவுக்கு காரண காரணமான அந்த மனைவி என்று கேட்டேன். சேச்சே, இவள் இங்குள்ள ஒரு டாக்டரின் மனைவி. இவள் குரல்தான் என்ன இனிமை தெரியுமா? நாளை மாநாட்டில் அவள்தான் பாடப்போகிறாள். அப்படியானால் நாளை மாநாட்டுக்கு நானும் வருகிறேனே என்று நான் அவரிடம் சொல்வதற்குள் கீழிருந்து மணியனுடைய அழுகை கேட்டது. அவர் நாற்காலியிலிருந்து எழுந்திருக்கும் முன்பே அவன் விக்கி விக்கி அழுது கொண்டு வந்தான். கையால் கண்ணையும் கசக்கி துயரம் தாங்காமல் விம்மியும் நின்ற அந்த பேதை குழந்தையை கண்டு என் வயிறு கலங்கியது. மாற்றாந்தாய் என்றால் முள். நிமிஷந்தோறும் அது குத்தினால் அந்த பச்சை பாலகன் என்ன செய்வான்? அவனை அருகில் அழைத்து அவன் முதுகை தடவி கொடுத்தேன். என்ன நடந்தது மணியா? சித்தி. நான் நினைத்தது சரிதான். என்னடா செஞ்சா சித்தி? சித்தி முள்ளு என்று சொல்லி வலது கையை அவன் பிரித்து காட்டினான். ரெண்டு மூன்று இடங்களில் ஏதோ முள்ளு குத்தியது போலத்தான் இருந்தது. எனக்கு பூ இல்லை, முள்ளு குத்திருச்சு. இப்போது விஷயம் எனக்கு தெரிந்தது. மணியன் ரோஜா பூ வேண்டுமென்று பிடிவாதம் பிடித்திருப்பான். தங்கம் தன் ஒய்யாரத்துக்கும் ஷோக்குக்கும் முன்னால் இவனுடைய பிடிவாதத்தையா சட்டை செய்ய போகிறாள்? இவன் கையிலிருந்து பூவை பறித்திருப்பாள். அந்த முள் இவன் கையில் குத்தி இருக்கும். எவ்வளவு சிறு நிகழ்ச்சி! கடல் நீரை ஆராய்வதற்கு ஒரு துளி போதாதா? இப்போது கமலி உயிரோடு இருந்திருந்தால்?
மணியா, நாளைக்கு நாம் போயிடலாம் என்றேன். எங்கே? பாட்டிக்கிட்ட. அக்கா? அக்காவையும் கூட்டிகிட்டு போவோம். அப்பா? அப்பாவையும் தான். சித்தி? சித்தி வேண்டாம் வேண்டாம் வேண்டவே வேண்டாம், சித்தியை கூட்டிகிட்டே போவேணாம் என்று கையை தட்டிக்கொண்டே மணியன் சொன்னான். தன் கையை முள்ளால் பொத்திய சித்தியை அவன் பழி வாங்கி கொண்டான் போலும். சாயந்தரம் உலாவ போன போது குழந்தைகளை அழைத்து செல்வது பற்றி ராமநாதனிடம் கூறினேன். அவர் பேசாமல் இருந்தார். பகலில் நிகழ்ந்த முள் சம்பவம் புதிதாக இருந்ததினால் ஒரேடியாக அவராலும் மறுத்து கூற முடியவில்லை. சரி என்று சொல்லவும் சிரமமாக இருந்தது. இரவு சாப்பிடும்போது நான் வேண்டுமென்றே தங்கத்தின் பின்னலை கவனித்தேன். அங்கு ரோஜா மலரே இல்லை. சாப்பாடு முடிந்தது. மணியன் என் மடியில் தூங்கினான். பிரமிளா பள்ளியில் கற்றுக்கொண்ட சில பாடல்களை எனக்கு பாடி காட்டினாள். சபாஷ் என்று அவளை தட்டி கொடுக்க அருகில் இழுத்ததுமே அவள் வெட்கப்பட்டாள். அவளுடைய கூந்தலில் என் பார்வை சென்றது. அங்கே ஒரு ரோஜா மலர் இருந்தது. துட்டத்தனத்துடன் இங்கு ஏமாற்றும் வித்தையும் சேர்ந்திருக்கிறது. மணியனுடைய அழுகையை பற்றி இரவு விசாரிக்க நடக்கும் என்பது தெரிந்து முன்கூட்டியே அதை சரிப்படுத்தி வைத்திருக்கிறாள். இந்த சிறையிலிருந்து குழந்தைகளை கூடிய விரைவிலேயே விடுவிப்பது தான் நல்லது என்று தீர்மானித்துக் கொண்டேன். மறுநாள் மாநாட்டில் நான் பிரபாகரனுக்கு அருகிலேயே உட்கார்ந்தேன். அவனுடைய வக்கீல் தொழில் நன்றாக நடந்து வந்தது. குழந்தைகளை பற்றி நான் வேண்டுமென்றே கேட்டேன். பறவை இல்லாத மரம் எதற்கு? வீட்டில் ரெண்டு குழந்தைகள் விளையாடுகின்றன. நகை முகத்துடன் அவன் தந்த விடையை கேட்டு வியப்பு வந்தது. குழந்தைகளிடம் அவனுக்கு மிகுந்த அன்பு இருக்க வேண்டும். இவ்வளவு சுகமாக வாழும் ஒருவனுடைய கதைகளில் எப்போதும் காதல் முறிவின் குரல் ஏன் எழுத்து எழுகிறது? அவன் உள்ளத்தில் ஏதாவது முள் குத்திக்கொண்டே இருக்குமா? அந்த சாலினியை பற்றி? அவளுக்கு நூறாயுசு. அதே சமயத்தில் அவள் பாடுவதற்காக மேடைக்கு வந்தாள். என் காது அவளுடைய இனிமையான பாடலை கேட்டது. கண் மட்டும் பிரபாகரனே அப்போது பார்த்தது. அவன் பார்வையில் வெறுப்பு நிறைந்திருந்தது. மக்கள் கை தட்டியதும் எவ்வளவு இனிமையான குரல் என்றேன். திறந்த வெளியில் உலாவும் எண்ணத்தோடு பிரபாகரனை அழைத்து கொண்டு பந்தலுக்கு வெளியே சென்றேன். அவன் மனம் பழைய எண்ணங்களால் கலன்றது. நான் சிறிது கேட்டதுமே அவன் எல்லா செய்திகளையும் சொன்னான் சொல்லிவிட்டான். அவன் ஜூனியரில் இருந்தபோது சாலினிக்கும் அவனுக்கும் அறிமுகம் நேர்ந்தது. காலம் செல்ல செல்ல புழு வண்டாக மாறுமே, அது போல அந்த வயதில் அறிமுகம் காதலாக மாறிவிடும். பிரபாகரன் தன் மன கோட்டையின் உச்சியிலே அமர்ந்து, நான் ஏழையாக இருந்தாலும் என்னை மணந்து கொள்வாய் அல்லவா என்று கேட்பான். கங்கை குடா கடலில்தான் கலக்கிறது, பெரும் கடலில் அல்ல என்று அவள் பதில் சொல்லுவாள். ஓயாமல் சாலினியை சிந்தித்ததினால் அவன் படிப்பு மோசமாகி உபகார சம்பளம் நின்று போய்விட்டது. சாலினி ஊரை விட்டு சென்ற அன்று அவனுக்கு ஒரு கடிதம் எழுதினாள். அப்பா என்னை ஒரு ஐஏஎஸ்காரனுக்கு மணம் செய்விக்க முயல்கிறார். அவருடைய விருப்பத்துக்கு மாறாக நடக்கும் துணிச்சல் எனக்கு கிடையாது. நீங்கள் என் பழக்கத்தை அறவே மறந்து சுகமாக வாழுங்கள்.
பரீட்சையில் தோல்வியுற்ற கையோடு இந்த அதிர்ச்சியும் அவனுக்கு ஏற்பட்டது. அவன் மனம் விண்டு சிதறியது. நன்றி கெட்ட சாலினியை பார்க்கவே வேண்டாம் என்று அவன் கல்லூரியை விட்டே போனான். போர் வீரன் புண்களை அசட்டை செய்து போராடுவது போல அவன் பிஏவில் உயர்ந்த புகழ் பெற்றான். இதற்குள் கூட்டம் முடிந்தது. சாலினி என்னை தேடிக்கொண்டு வெளியே வந்தாள். எனக்கு வணக்கம் கூறிவிட்டு, இங்கே எவ்வளவு நாள் தங்குவீர்கள் என்றாள். நாளைக்கு போகலாம் என்று இருக்கிறேன். அப்படியானால் இப்போதே எங்கள் வீட்டுக்கு தேநீர் அருந்த வாருங்கள். அவள் என் அருகில் நின்றிருந்த பிரபாகரனை கூப்பிடுவாள் என்று நினைத்தேன். ஆனால் அவனை தனக்கு அடியோடு தெரியாதது போல் அவள் நடந்து கொண்டாள். அவனும் அசட்டையாக அவளை பார்த்தான். வேறு புறம் சென்றான். அவன் என்னை வீட்டுக்கு திருப்பி கொண்டுவிட ஒப்புக்கொண்டதால் ராமநாதனும் தன் வேலையை கவனிக்கப் போய்விட்டார். அவள் வீட்டுக்கு சென்று டீ குடிக்கும் வரை நாங்கள் பல விஷயங்கள் பேசினோம். இதில் பிரபாகரனுடைய பெயர் வாய் தவறி கூட வரவில்லை. எனக்கு மணியனுடைய மாற்றாந்தாயின் நினைவு வந்தது. பெண்கள் விந்தையான ஏமாற்று வித்தைக்காரர்கள் என்பதுதான் உண்மை. சாலினி வீடு முழுவதையும் காண்பித்தாள். படம், ஃபர்னிச்சர் முதலியவற்றை பார்த்து கொண்டே, வீட்டில் தொட்டில் இல்லையா என்று கேட்டேன். அவள் சிரித்து கொண்டே அறையிலிருந்த தன் குழந்தையை எடுத்து வந்து, இதோ தாத்தா என்றாள். எல்லாவற்றையும் பார்த்து முடித்ததும் அவள், நீங்கள் பார்க்க வேண்டிய பொருள் ஒன்று இன்னமும் பாக்கியிருக்கிறதே. என்ன? அவரைத்தான் சொல்லுகிறேன். இப்போது டிஸ்பென்சரியில் மிக கூட்டமாக இருக்கும். இல்லாவிட்டால் அவரை கூப்பிட்டிருப்பேன். அவள் சுகமாக இருப்பதாகத்தான் தோன்றியது. பிரபாகரனிடம் ஐஏஎஸ் என்று சொன்னாளே, ஆனால் டாக்டர்? பல மலர்களின் மிசை நாட்டியமாடும் பொழுது இவளுக்கு மட்டும் ஒரு முள் கூட தைக்காமல் இருப்பதேன்? எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அந்த பிரபாகரன் நம் கல்லூரியில் படித்தவன் தானே? ஆமாம். அவன் உங்களை மறந்துவிட்டான் போல் இருக்கிறது. இல்லை, என்னை அவர் அறிந்து கொள்ளவே இல்லை. அறிந்து கொண்டாலும் முற்றிலும் மறந்து விட்டார். நீங்கள் சொல்வது விளங்கவில்லையே. அவருடைய கதைகளை நீங்கள் படித்ததில்லையா? ஒவ்வொரு கதையிலும் பெண் ஆணை ஏமாற்றுவதாக அவர் சித்தரிக்கிறார். அந்த பெண் நான் தான். நீங்களா? ஆமாம். ஐஏஎஸ்காரனை மணந்து கொள்ள ஒரு பெண் தன்னை ஏமாற்றியதாக அவன் சொன்னானே. அவருடைய கதைகளில் அதே தான் வருகிறது. அந்த பெண் ஐஏஎஸ்காரனுடைய கதையை ஏன் சொன்னாள் என்பது அவருக்கு தெரியவில்லை. ஏன் அதெல்லாம் பொய்க்கதையா? ஆமாம், வெறும் கற்பனை கதை. என் மீது இருக்கும் ஆசையால் பித்தினால் அவருக்கு படிப்பு ஓடவில்லை. முன்பெல்லாம் பரீட்சையில் அவர் முதல் மதிப்பெண் பெறுவது வழக்கம். ஆனால் ஜூனியர் வருஷ பரீட்சையில் அவனுடைய எண் கீழாக போய்விட்டது. ஆமாம், அவள் அவனை விரட்டியதற்கு காரணம் இதுதான் என்றால் என்றேன். அது மட்டுமல்ல, அவரை அவள் விரட்டியதற்கு காரணம் அவர் வாழ்வு கெடக்கூடாது என்பதுதான். அந்த ஐஏஎஸ் நாடகத்தை நான் கற்பனை செய்திராவிட்டால் இன்று பொற்குவியலில் நடமாடும் பிரபாகர் இருந்திருக்க மாட்டார்.
ஆனால் அவன் மனதில் உண்டான அந்த புண், அந்த புண் வரதட்சணையினால் சரியாகிவிட்டதே. உங்களுக்கு முன்பே அவன் மணம் செய்து கொண்டானா? ஆமாம், அதுவும் என்னிடம் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல். வீடு திரும்பும் வரையில் பிரபாகரனையும் சாலினியையும் பற்றியே ஓயாமல் சிந்தித்தேன். கடைசியில் சாலினி சொன்னதுதான் உண்மை என்று தோன்றியது. மனிதன் எப்போதுமே தன் துன்பத்தை மைக்ராஸ்கோப்பின் வாயிலாக பார்க்கிறான். ஆனால் உண்மை நிலை அவனுக்கு தெரிவதில்லை. அப்படி பார்க்க போனால் சாலினி எவ்வளவு திறமையாக நடந்து கொண்டிருக்கிறாள். பிரபாகரனுடைய கனவை கலைத்ததுதான் அவள் செய்த குற்றம். நான் வீட்டுக்குள் கால் வைத்ததுமே தங்கம் கண்ணை துடைத்து கொண்டு உள்ளே போவதை பார்த்தேன். ராமநாதன் அவளிடம் சினந்து ஏதாவது பேசியிருப்பார் என்று தோன்றியது. சோர்வுற்ற அந்த சூழ்நிலையை அகற்றுவதற்காக என் உள்ளத்தில் சுழன்று வந்த அந்த பிரபாகரன் சாலினி கதையை அவருக்கு சொன்னேன். என் பேச்சு முடிந்ததுமே அவர் உவகையோடு, உலகில் எப்போதுமே அப்படித்தான் நடக்கிறது. எப்படி? உறுத்தாத முள் கூட துன்பத்தை விளைவிக்கும். நேற்று மணியன் அழுது கொண்டே மாடிக்கு வந்தான் அல்லவா? அவன் கையிலிருந்து இவள் ரோஜா மலரை பறித்ததாகத்தானே நீங்கள் நினைத்தீர்கள். பின்ன என்ன நடந்தது? மலரை அவள் வாங்கியது உண்மை. ஆனால் அது பிரமீளாவுக்காக. அவளை அவள் எங்கோ கூட்டி போவதாக இருந்தாள். இது உண்மையா பொய்யா என்று எனக்கு தெரியாததனால் நான் பேச்சை மாற்றினேன். நாளைக்கு குழந்தைகளை அழைத்து போகட்டுமா? ராமநாதன் எழுந்திருந்து உள்ளே போய் இருபது ரோஜா நிற கவர்களை கொண்டு வந்தார். இவற்றை படியுங்கள் அப்புறம் என்று கூறி ஜன்னலுக்கு வெளியே பார்த்தார். முதல் கடிதத்தை படித்தேன். மணியனை பற்றியே ஓயாத நினைவாக இருக்கிறது. என் அன்பு ஒருவருக்கு மட்டும் உரியதல்ல, மூன்று உயிர்களுக்கு உரியது. நான் ஏதோ கவிதை எழுதுவதாக நினைக்க வேண்டாம். ஒட்டு மாஞ்செடியைப் போல மாற்றாந்தாய் வளர்த்த குழந்தைகள் இனிய இயல்போடும் வலுவோடும் வளர வேண்டும். தங்கம். இன்னும் நாலைந்து கடிதங்களை படித்தேன். அதே கனிவு, எங்கும் ஒரு முள் இல்லை, எங்கும் நறுமணம். என்னை அறியாமல் விற்றென்று சமையலறைக்கு சென்றேன். தங்கம் மணியனுக்கு அப்போதுதான் கதை சொல்லி கொண்டிருந்தாள். இருவரின் முதுகும் என் புறமாக இருந்தது. ரோஜா பூவுக்கு முள்ளு இருந்தாலும் அது உன்னுடன் விளையாடும் தெரியுமா என்று அவள் மொழிந்தபோது மணியன் மகிழ்ச்சியாக கைகளை தட்டினான். மணியா, நீ பாட்டி வீட்டுக்கு போகப் போகிறாயா? அவன் தலையாட்டினான். கூட யார் யாரை அழைச்சிட்டு போவ? அக்காவை, அப்பாவை, சித்திய? மணியன் சிந்தனையில் ஆழ்ந்தான். சித்தியை அழைச்சிட்டு போக மாட்டியப்பா என்று தங்கம் மறுபடி கேட்டாள். அழைத்து கொண்டு போவேன், என் கண்ணாச்சே நீ என்று கூறி தங்கம் அவளை அணைத்து கொண்டார். தாத்தா சொன்னார். தாத்தா என்ன சொன்னார்? சித்தி வேண்டான்னு. பின்ன?
நான் சொல்லுவேன், சித்தியை அழைத்து கொண்டு போக வேண்டும், இல்லாவிட்டால் நானே உங்களுடன் வரமாட்டேன் என்று அவரிடம் சொல்லிவிடுவேன். மணியனை அன்புடன் தழுவி உச்சி மோந்த தங்கத்தை கண்டதும் என் கமலியே வேற்றுருவத்தில் வந்ததாக எனக்கு தோன்றியது. சந்தடியை செய்யாமல் வந்த வழியே திரும்பினேன். மணியன் வெளியே வந்ததும், உன் கையில் தைத்த முள்ளை பார்க்கலாம். முள் ஏது? நேற்று தைத்ததே அது, அது எடுத்தாயிற்றே. யார் எடுத்தார்கள்? சித்தி. ஊசியால் எடுத்தாளா? இல்லை தாத்தா, அவள் என் கையை முத்தம் தந்து எடுத்தாள் என்று என் அருகில் வந்து மணியன் கொஞ்சிய வண்ணம், சித்தியையும் கூட நாம் பாட்டியிடம் அழைத்து கொண்டு போகலாம் என்றான். கதை நிறைந்தது. நிச்சயம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். Rajee Stories இலிருந்து உங்கள் நான். நன்றி, நன்றி.